ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? சந்தோஷமாக இருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். ஏனென்றால் இந்த பிரபஞ்சமே நம்மளுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், கடந்த வீடியோவில் சூரிய குடும்பம் எப்படி உருவானது, அதில் பூமி எப்படி உருவானது என்று நம்ம பார்த்தோம். வீடியோ பார்க்காதவர்கள் கீழே லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, லிங்கை கிளிக் செய்து பார்த்து கொள்ளுங்கள். சரி, அதுபோல் பூமி எந்த பொருட்களால் கலந்து இருக்கிறது, அந்த பொருட்கள் எவ்வளோ சதவீதம் இருக்கிறது, நம் பூமி தத்துவமானது என்று இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள் போகிறதுக்கு முன்னே நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம் பூமி தண்ணீராலே சூழப்பட்டிருக்கிறது என்று நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த பூமியில் இன்னும் நிறைய காரியங்கள் இருக்கிறது. அதில் பெரும்பாலும் தண்ணீரால் நிரம்பியிருக்கிறது. அதனால தான் பூமி தண்ணீரில் இருக்கிறது என்று நம்ம நம்புகிறோம். இந்த நீர்களில் மூன்று விதமாய் இருக்கிறது. ஒன்று, உப்பு நீர் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் உப்பு நீராய் இருக்கிறது. இது பெரும்பாலும் கடல்களில் உள்ளது. மீதி உள்ள ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் நன்னீர் இருக்கிறது, அதாவது குடிநீராய் இருக்கிறது. இது நதிகள், ஏரிகள், சதுப்பு நிலங்களில், பனிப்பாறைகள், பனிமலைகள், நிலத்தடி நீர் மற்றும் வளிமண்டலத்தின் நீராய் இருக்கிறது. சரி, மற்றும் ஒரு சதவீதம் மேற்பரப்பு நீராய் இருக்கிறது. நம் பூமியின் நீர் அளவு எழுபத்தி ஒரு சதவீதம் என்று நம்ம பார்த்தோம். ஆனால் பூமியின் நீர் அளவு என்பது ஒரு நிலையான அளவு அல்ல. ஏனெனில் அது அதாவது பூமி தொடர்ச்சியாக சூழ்ச்சியில் உள்ளது. சரி, பூமியில் நீர் எவ்வளவு இருக்கிறது என்று நம்ம பார்த்தோம். அதுபோல் பூமியில் இருபத்தி ஒன்பது சதவீத நிலப்பரப்புகள் உள்ளது. இந்த நிலப்பரப்புகளை குறித்து மற்றொரு வீடியோவில் பார்க்கலாம். சரி, நம் பூமியிலிருந்து நீரை பிரித்து எடுத்தால் இவ்வளோ தான் இருக்கும். எப்படின்னா, நம் ஒரு பாட்டில் தண்ணீரை எடுத்துக்கொண்டால் அது ஒரு லிட்டர் தண்ணீர் என்று நம்மளுக்கு தெரியும். அதே பாட்டில் இருந்து தண்ணி கீழே ஊற்றும்போது எவ்வளோ தூரம் பரவுதுன்னு நீங்களே பாருங்கள். இப்படித்தான் நம் பூமியில் தண்ணீர் ஊற்றப்பட்டிருக்கிறது. அதனால தான் பூமியில் எழுபத்தி ஒரு சதவீதம் நீர் சூழ்ந்திருக்கிறது. மிச்சம் இருக்கிறதான இருபத்தி ஒம்பது சதவீதம் நிலப்பரப்புகளாக இருக்கிறது. சரி, அப்போது நீர் பூமியை சூழ்ந்து கொண்டிருக்கும்போது அப்போது நடுப்பகுதியில் என்ன இருக்கும்?
நடுப்பகுதி மட்டுமல்ல, நம் பூமியை எந்தெந்த பொருட்களால் எவ்வளோ சதவீதத்தில் பூமி உருவாகி இருக்கிறது என்று விரிவாய் நம்ம பார்க்கலாம். ஒன்று, இரும்பு. நம் பூமியின் மொத்தமாக முப்பத்தி இரண்டு புள்ளி ஒன்று சதவீதம் இரும்பு உள்ளது. இது பூமியின் மையத்தில் அதிகமாக உள்ளது. எப்படின்னா, ஒரு முட்டையில் மஞ்சள் கரு எப்படி இருக்கிறதோ அதை போல் நம் நம் பூமியின் கருவுக்குள்ளே இரும்பும் இப்படித்தான் இருக்கிறது. அது மட்டுமல்ல, பூமியின் மேலோடு கூட ஐந்து சதவீதம் காணப்படுகிறது. மேலும் சில பகுதிகளில் தூள்களாக காண உள்ளது. இரண்டாவது ஆக்சிஜன். நம் பூமியின் வளிமண்டலத்தில் ஆக்சிஜன் உள்ளது. அதோட அளவு இருபத்தி ஒரு சதவீதம் உள்ளது. மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் சுவாசிக்க தேவையான ஒரு முக்கிய வாயுவாகும். வளிமண்டலத்தில் இரண்டாவது அதிக அளவுள்ள வாயுவாகும். மூன்றாவது சிலிக்கன். சிலிக்கனை குறைக்கடத்தி என்று அழைப்பார்கள். அதாவது ஆங்கிலத்தில் செமிகண்டக்டர் என்று அழைப்பார்கள். இது மின்சாரத்தை கடத்தும் திறன் கொண்ட ஒரு பொருள். அது மட்டுமல்ல, பிசின் அதாவது வார்னிஷ், தூபம், நறுமணம் என்றால் சென்ட்டு, பர்ஃப்யூம் தயாரிக்க இதை உபயோகப்படுத்துகிறார்கள். அது மட்டுமல்ல, நம்ம அன்றாட உபயோகப்படுத்துகிறதான பாடி லோஷன், ஏர் லோஷன் அல்லது கிரீமுகள், அப்புறம் சமையல் பாத்திரங்களை செய்ய பயன்படுத்துகிறார்கள். ஏனெனில் இது அதிக வெப்பத்தை தாங்கும் மற்றும் நம் கைகளில் ஒட்டாது. சிலிக்கன் மருத்துவ சாதனங்களுக்கு மற்றும் அறுவை சிகிச்சை போன்றவைகளுக்கு உபயோகப்படுத்துகிறார்கள். சிலிக்கன் நம் பூமியில் பதினைந்து புள்ளி ஒன்று சதவீதம் உள்ளது. நான்காவது மெக்னீசியம். இதை வேதியியல் என்று அழைப்பார்கள். நம் பூமியில் பதினைந்து புள்ளி ஒன்று சதவீதம் இது காணப்படுகிறது. இது ஒரு காரத்தன்மை கொண்ட உலோகம். மெக்னீசியம் இது ஒரு பளபளப்பான சுண்ணாம்பு நிறை கொண்ட உலோகமாகும். மேலும் இது பூமிக்கு மட்டுமல்ல, நம்ம உடலுக்கும் நல்லது. எப்படின்னா, மெக்னீசியம் தசை மற்றும் நரம்புகளின் செயல்பாட்டிற்கும் எலும்புகள் மற்றும் இரத்த சர்க்கரை அளவுகளை சீராக வைத்துக்கொள்ள உதவுகிறது. எந்த உணவில் இருக்கிறது என்றால், கீரை, பருப்பு வகைகள், கொட்டை விதைகள் மற்றும் முழு தானியங்களில் போன்ற உணவுகளில்.
மெக்னீசியம் காணப்படுகிறது. இதை அளவோடு சாப்பிட்டால் அறிவோடு ஆரோக்கியமோடு இருக்கலாம். ஐந்தாவது சல்பர் என்பது ஒரு வேதியியல் தனிமமாகும். இது பூமியில் இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் உள்ளது. இது மஞ்சள் நிறத்தில் படிகமாக காணப்படும். இது ஒரு உலோகம் அல்லது தனிமமாகும். இதை காந்தகம் என்று அழைப்பார்கள். இது இயற்கையில் தனித்தும் பிற தனிமங்களுடன் சேர்ந்தும் காணப்படும். இது சுவாசமற்றது, மணமற்றது, உடையக்கூடியது. இது மின்சாரத்தை கடத்தாது மற்றும் தண்ணீரில் கரையாதது. சல்பர் பல தொழில்களில் பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டுமல்ல, உரங்கள் தயாரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மருந்துகள், வெடி மருந்துகள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் போன்ற சாதனங்களும் மற்றும் சோப்பு, ரப்பர், தீப்பெட்டி இது போல சாதனங்களுக்கு உபயோகப்படுகிறது. இது மேலும் நம்ம அன்றாட உண்ணுகிறதான சில உணவுகளில் சேர்க்கப்படுகிறது. அதாவது அந்த பொருட்கள் கெடக்கூடாது என்று அதை சேர்ப்பார்கள். எது என்றால் dry fruits, dry vegetables, fruit juice, drinks, wines இதில் எல்லாத்திலையும் சேர்க்கப்படும். ஆஸ்மா உள்ளவர்கள் இதை சாப்பிடவும் கூடாது. ஆறாவது நிக்கல். நிக்கல் நம் பூமியில் ஒன்று புள்ளி எட்டு சதவீதம் காணப்படுகிறது. நிக்கல் என்பது பல்வேறு தொழில்களில் பயன்படுகிறது. இது பச்சை நிறத்தில் காணப்படும். இது மனித ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். எனவே பாதுகாப்பாக கையாள வேண்டும். ஏழாவது கால்சியம். கால்சியம் நம் பூமியில் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் காணப்படுகிறது. இது பொதுவாக விரவு சுண்ணாம்பு அல்லது சுட்ட சுண்ணாம்பு என்று அழைப்பார்கள். இது ஒரு வெள்ளை நிறத்தில் காணப்படும். அரை வெப்பத்தில் இது திடப்பொருளாக காணப்படும். இது கட்டுமான வேலைகளுக்கு மற்றும் உரம் தயாரிப்புதல், நீர் சுத்திகரிப்பு மற்றும் பல்வேறு தொழில்களுக்கு உபயோகப்படுத்துகிறார்கள். எட்டாவது அலுமினியம். அலுமினியம் நம் பூமியில் ஒன்று புள்ளி நான்கு சதவீதம் காணப்படுகிறது. அலுமினியம் பல்வேறு வடிவங்களில் நம்ம பார்க்கலாம். இது மின்சார சாதனங்களுக்கு மற்றும் வெப்பமூட்டும் கருவிகளுக்கு போன்ற தொழில் தொழில்முறைகளுக்கு பயன்படுகிறது.
இது இயற்கையாகவும் செயற்கையாகவும் கிடைக்கிறது மற்றும் அழகு சாதனம் மற்றும் பொருட்காட்சிகள் போன்ற பல்வேறு தொழில்களுக்கு இது உபயோகப்படுகிறது. ஒன்பதாவது, மீதமுள்ள ஒன்று புள்ளி ரெண்டு சதவீதம் மற்ற தூண்களால் நம் பூமி சூழ்ந்திருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இது போல பொருள்களால் தான் நம் பூமி உருவாகி இருக்கிறது. இன்னும் ஏதாவது விட்டிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிறதான பெல் பட்டனை ஆன் செய்து கொள்ளுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் அன்பாயிருங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.